நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
செல்வம், மாண்புமிகு துணைவேந்தர் கர்னல் பேராசிரியர் டாக்டர் என் எஸ் சந்தோஷ்குமார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் வழிகாட்டல் நம்மாக இருந்துள்ளது. அனைத்து அரசு சட்ட கல்லூரிகளின் மாணவ மாணவியரை ஒருங்கிணைத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய தமிழக அரசின் லட்சுமி அம்மையார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். இவர் திரு எம் பாஸ்கருக்கு ஒரு சிறப்பு வரவேற்பை அளிக்கின்றேன். கூடவே பார் அண்ட் பெஞ்ச் இன்டராக்ஷன் பத்தி இன்டராக்ஷன் இப்பெரிதளவில் சாத்தியமாவதற்கு அடுத்து இங்கு அமர்ந்திருக்கும் நிகழ்ச்சியில் சொற்பொழிவாளராக பங்கேற்ற மாண்புமிகு நீதிபதிகளையும் வழக்குரைஞர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். 15 சட்ட கல்லூரியில் இருந்து வருகை தந்துள்ள ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். அவர்களுடன் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்வினை வெற்றிகரமாக நிகழ்த்திய உதவிய ஆர்ட் ஆஃப் அட்வொகசி ஒருங்கிணைப்பு குழுவின் coordinator doctor A Vijayalakshmi, members doctor செந்திலையும் உளமாற வரவேற்கிறேன்.
மிக்க நன்றி. நன்றி. நன்றி ஐயா. நன்றி ஐயா. நன்றி.
Effective advocacy in impacting social change on global level. Thiru S. Thiruvengadam, Secretary of Madras Bar Association, remarked how this is a wonderful opportunity for students who wish to practice at the Madras High Court.
Thiru George Alexander, Law Secretary, Government of Tamil Nadu, recognized the grant and efforts taken by the Government of Tamil Nadu towards this particular event. Honorable Justice Thiru S. S. Sundar gave a wonderful speech on theme and the challenges and impact of an efficient advocacy. The inaugural ceremony come to an end with the vote of thanks. So for our very first session, we had Senior Advocate Thiru P.M. Subramanian on the topic, The Art of Drafting Pleadings in Civil Litigation.
Legal landscape. To our esteemed Vice Chancellor, Colonel Professor Dr. Santosh Kumar, I offer my sincere congratulations. Your dedications to the academic excellence and intellectual growth of our future legal professionals. The institution has flourished, producing lawyers and advocates who are not only excel their craft but also uphold the highest ethical standards. We are deeply grateful for your. Lastly, I would like to extend my warmest congratulations to our respected Law Secretary. Sir, your stewardship in the administration of justice has ensured that the legal process remained transparent, efficient, and fair. Your work behind the scenes, often unsung, is critical to the smooth functioning of our legal system.
நாம் அத்தனை பேரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நடைபெறுகிற தமிழ்நாடு டாக்டர் அரசு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் மூலமாக சென்னை வழக்கறிஞர் சங்கத்துடன் இணைந்து நடத்தும் வழக்காடுதல் கலை தொடர்பான பயிலரங்கின் நிறைவு விழாவிலே இருக்கின்ற நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் டாக்டர் NS Santhoshkumar அவர்களே, டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடைய முதல் பெண் பதிவாளர் அன்புக்குரிய சகோதரி டாக்டர் கௌரி ரமேஷ் அவர்களே, துணைத் தலைவர் திருவேங்கடப்பாளர் டாக்டர் ஏ விஜயலட்சுமி அவர்களே, தமிழ்நாடு வந்திருக்கும் உங்கள் அத்தனை ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்காடுதல் கலை குறித்த பயிலரங்கங்கள் பொதுவாகவே யார் நடத்துவாங்கன்னா நம்ம மெட்ராஸ் பார் அசோசியேஷன் போன்ற அமைப்புகள் தான் எப்போதும் இது போன்ற பயிலரங்கங்களை நடத்துவது வழக்கம். சட்டக்கல்வி இயக்ககமும் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்துக்கும் இது முதல் முயற்சி, கன்னி முயற்சி, ஆனால் வெற்றி முயற்சி. தமிழ்நாட்டிலே சட்டக்கல்லூரிகளிலே சட்டம் பயிலுகின்ற மாணவர்கள் முழுமையாக பயன்பெற வேண்டும், அதாவது மாணவர்கள் முழுமையாக பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசு முதன்முறையாக இத்தகைய பயிலரங்கம் ஒன்றை அரசே நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டு அதற்காக சுமார் 32 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது. அதாவது இதற்காக 32 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவரது ஆணைக்கிணங்க தற்போது டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், சீர்மிகு சட்டப்பள்ளி மற்றும் 15 அரசு சட்டக் கல்லூரிகளில் பயிலும் மொத்தம் 650 மாணவ மாணவியர்கள் பங்கேற்கின்ற வழக்காடுதல் கலை தொடர்பான பயிலரங்கம் இங்கே மெட்ராஸ் பார் அசோசியேஷனுடைய உதவியோடு மிகச் சிறப்பாக நடைபெற்று நிறைவு விழா நிகழ்ச்சியிலே உங்களையெல்லாம் நானும் சந்தித்து எப்படியெல்லாம் நீங்கள் பங்கேற்று இதிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள், என்னென்ன பயிற்சிகளையெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பை பெறுகின்ற வாய்ப்பை இந்த நிறைவு விழா மூலமாக நான் பெற்றிருக்கிறேன்.